அரசியல் என்பது அயோக்கியனுடைய கடைசி புகலிடம். காங்கிரஸ் தலைவர் அத்தனை பேருக்கும் 50 லட்ச ரூபா போட்டு அழகுபடுத்தப்படும். ஜெயக்குமார மாத்த சொல்றாரு, மாற்ற முடியாதுங்கிறாரு.
மாத்த சொல்றாரு.
அன்றைய இருந்த அழகிரி தனுஷ்கோடி ஆதித்தனை புறக்கணிச்சுட்டு தங்கபால கொண்டு இறக்குறாரு. அவருக்கு 10 நாளுக்கு முன்பு வரை தான் கொல்லப்பட போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. கடவுள் நம்பிக்கை வந்து தேவைதான். அதுக்காக மனிதன் செய்யற துரோகத்தை பூரா கடவுள் எப்படி காப்பாற்றுவார்? கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று காவல்துறை உறுதி பண்ணிருச்சு. இது தற்கொலைங்கிறத தாண்டி கொலை.
கொலைன்னு சொல்லிட்டாரு. நம் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம். அண்ணா, நெல்லையில் காங்கிரஸ் நிர்வாகி படுகொலைன்னு சொல்லலாம்.
வணக்கம்.
அந்த கொலைக்கு பின்னணியில் யார் யார் இருக்காங்கன்னா அதை இயக்கியது யாருன்னு உங்க பார்வையில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மரணம் அடைந்த ஜெயக்குமார் தனசிங் அவங்க அப்பா ஒரு காங்கிரஸ்காரர், காமராஜருடைய பெருந்தொண்டர், ஒரு காங்கிரஸ் குடும்பம்.
ம் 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 ம்
இவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயக்குமார் மரணமடைந்த பிறகு நடந்த இறுதி ஊர்வலத்தில் மக்கள் கட்டுக்கடங்காமல் வந்தான்.
ம் ம் ம்
கூலிக்கு லாரியில் ஆளை ஏற்றலை, காசு கொடுத்து கூப்பிடல. அப்போது நல்ல மனிதனாக இருந்த காரணத்தினால தான் அத்தனை பேர் திரண்டு வந்தான்.
செல்வாக்குள்ள நபராக தேர்ந்தெடுத்திருக்காரு.
இதுதான் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய இயேசு பக்தர்.
ம் ம்
எப்படின்னா, நீங்கள் ரொம்ப மன வருத்தம் மன உளைச்சலாக இருந்தால் அறையை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவாராம்.
ம் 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 ம்
இதுதான் அவருடைய பழக்கம். அவர் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிர்ந்து பேசாதவர், சண்டைக்கு போகாதவர், வம்பு தும்புக்கு போகாதவர்.
ம் ம் ம்
அப்புறம் இவருக்கு எதுக்கு அரசியல்?
ம்
அரசியல் என்பது அயோக்கியனுடைய கடைசி புகலிடம்.
ம்
இவருக்கு அரசியல் தேவையே இல்லை.
ம் ம்
அதனாலதான் உயிரை விட்டுருக்காரு.
என்ன காரணம்னா, இவரை ஆனந்தராஜ், கள்ளிக்குளம் ஆனந்தராஜன் ஒருவர் 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்காரு. திருப்பி அவரால் பணம் கொடுக்க முடியல.
ஜெயக்குமார் ஆண்டு
இல்ல, கள்ளிக்குளம் ஆனந்தராஜ் என்பவருக்கு ஜெயக்குமார் கடன் கொடுத்துருக்காரு.
ஜெயக்குமார் பணம் கடன் கொடுத்துருக்காரு.
அந்த கடனை ஆனந்தராஜ் திருப்பி ஜெயக்குமாருக்கு கொடுக்க முடியல.
ம் ம் ம்
ஒரு இடத்த எழுதி கொடுத்துட்றாரு. இது நம்ம நடந்தது எப்போ? 20 வருடங்களுக்கு முன்பு.
ம்
இப்போ 20 வருஷம் கழிச்சு அந்த இடம் 5 கோடி ரூபா போகுது.
ம்
இப்போ 5 கோடி ரூபா போன பிறகு இடத்துல திருப்பி கொடுன்னு கேட்கிறார். யாரு?
இவர் ஆனந்தராஜ்.
கள்ளிக்குளம் ஆனந்தராஜ். இவர் இவருடைய கூட வச்சிருக்காரு.
ம்
அவர் யாருன்னு கேட்டால் வரதாபாயோடு பம்பாயில் இருந்தவர்.
ம்
பம்பாயிலிருந்து பல வழக்குகளோடு தப்பி வந்தவர்.
ம்
இந்த வழக்கு நடக்குது. என்ன வழக்கு?
ம்
இந்த நிலத்தை நான் திருப்பி கொடுத்துரு, நான் உனக்கு வாங்கின 20 லட்ச ரூபா வட்டியோடு கொடுத்துட்றேன்.
ம் ம் ம்
இப்போ ஒரு டைரி எழுதி வச்சிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் PW contractor, highways contractor Ruby Manoharan, இவர் வந்து நாங்குநேரி எம்எல்ஏ.
ம் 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 எம்எல்ஏ.
இந்த நாங்குநேரி எம்எல்ஏ ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் எம்எல்ஏ ஃபண்டு வருஷம் 2 கோடி ரூபா, 5 வருஷம் 10 கோடி ரூபா கொடுக்குறான்.
ம் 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 10 கோடி ரூபாய். ம்
10 கோடி ரூபாயை நீங்கள் அந்த தொகுதி நிவாரண பணிக்கு செய்யலாம்.
ம் ம்
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த எனக்கு கொடுத்துருக்கேன், அதில் எனக்கு ஒரு 20% கமிஷன் கிடைக்கும்.
ம் ம்
5 கோடி ரூபாயில் 1 கோடி ரூபாய் கிடைக்கும்.
ம்
இதுக்காக அவர் 75 லட்ச ரூபா கொடுக்குறாரு.
ம் ம் ஜெயக்குமார் கிட்ட.
யார்கிட்ட? ஜெயக்குமார்.
இல்லை, நாங்குநேரி எம்எல்ஏ கிட்ட ரூபி மனோகர் கொடுக்குறேன்.
ஜெயக்குமார் நாங்குநேரி எம்எல்ஏவான ரூபி மனோகரனுக்கு கொடுக்குறாரு.
ம்
ரூபி மனோகருடைய அரசியல் எடுத்து பார்த்தா அவர் ஒரு விமானப்படை ஊழியர்.
ம் ம்
10 வருஷத்துக்கு முந்தைய தான் விமானப்படையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி வர்றாரு.
ம்
வந்த உடனே காஞ்சி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஆயிட்டார்.
ம் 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 பினாமி.
எப்படி ஆனாரு? தங்கபாலுக்கு பினாமி, தங்கபாலுக்கு பினாமி.
ம்
நீங்க ரூபி பில்டர்ஸ் இன்னைக்கு ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த நிலம் வச்சிருக்கு.
ம்
எது?
ம் Builders.
Ruby builder. அப்போ மக்கள் என்ன சொல்றான், அது ரூபி பில்டர் இல்லைங்க, ஏரி பில்டர்.
ம் <laughs>
என்னையா ஏரி பூரா காணாம போச்சு, அது பூரா ரூபி பில்டிங் ஆகி போச்சு.
காணாம போயிடுச்சு. ம் ஏரி ஃபுல்லாக பில்டிங் இது
ஏரி பூரா பில்டிங் ஆகி ரூபி பில்டிங் ஆகி போச்சு.
ரூபி பில்டிங் ஆயிடுச்சு. ம் ம்
அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, சொந்த தொகுதி எதுன்னா நாகர்கோவில் விளவங்கோடு, நம்ம விஜயதரணி தொகுதி.
ம் அவங்க தொகுதி.
அங்கிருந்து எப்படியா சென்னையில் மாவட்ட செயலாக முடியும்?
ம் ம் தங்கபாலு புள்ளி.
எல்லாம் தங்கபாலு புண்ணியம், எல்லாம் தங்கபாலு புண்ணியம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரூபி பில்டரால் காங்கிரஸ் தலைவர் அத்தனை பேருக்கும் 50 லட்ச ரூபா போட்டு அழகுபடுத்தப்படும்.
ம்
திருநாவுக்கரசு வீடு அவர் தான் பண்ணியிருக்காரு, தங்கபாலு வீடு, EVK Elangovan வீடு, இப்படி பல பேருடைய வீட்டில் ரூபி பில்டர்ஸனுடைய கைங்கரியம் இருக்கும்.
ம். ம்.
இதுதான் ரூபி பில்டர்ஸனுடைய ரகசியம். அப்போ வசந்த் அன்கோ, மறைந்த வசந்த் அன்கோ, வசந்த் காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொருளாளர் ஆகணும் 25 வருஷமா முயற்சிக்கிறார்.
ம்.
அவருக்கு வந்து அகமது பட்டேல தெரியும், குலாம் நபி ஆசாத்தை தெரியும், ராஜீவ் காந்தியவே தெரியும், ராகுல் காந்தி தெரியும், சோனியா காந்தி தெரியும், 500 ரூபா நோட்டுகளை காந்தியும் தெரியும்.
ம். சோனியா காந்தி. <laughs>
அவரால் வர முடியல. ஆனால் 10 வருஷத்துக்குள்ள கட்சிக்கு வந்த ரூபி பில்டர் எப்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவராக வர முடிஞ்சது?
ம். ம். இது வந்து மாநில பொருளாளர்.
மாநில பொருளாளர் எப்படி வர முடிஞ்சது?
ம்.
அவர் கட்டுப்பாட்டில் தான் இப்போ சத்தியமூர்த்தி பவன், காமராஜ் அரங்கம், காமராஜ் அறக்கட்டளை சொத்துக்கள் பூரா இப்போ அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
எல்லாமே. ம்.
இவர் என்ன நினைக்கிறாரு? ஜெயக்குமாரை மாத்தணுங்கிறாரு.
ம்.
ஜெயக்குமாரை மாற்ற சொல்றாரு, மாற்ற முடியாதுங்கிறாரு.
மாத்த சொல்றாரு.
அன்றைய இருந்த அழகிரி, அழகிரி வீடு அவர் தான் ரெனோவேஷன்.
ம்.
அழகிரி வீடும் அவர் தான்.
அவர்தான்.
அப்போ 50 லட்ச ரூபா விட்டு வீட்டை அலங்காரப்படுத்துறாருன்னா அவர் சொல்றதுதான் கேட்கணும்.
ம்.
இதுக்கு நடுவுல அழகிரிட்ட இவர் மாத்திருக்குங்கிறாரு, மாற்ற முடியாதுங்கிறாரு. அங்க திருநெல்வேலியிலேருந்து 10 ஓல்வா பஸ்ல சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்து மாவட்ட தலைவரை மாத்து, ஜெயக்குமாரை ஒழிச்சிரு, சண்டை வந்து அடிக்கடி சண்டை வந்துதான்.
மாத்து அப்படின்னு பேசு. ம். ஆமா ஆமா.
அப்போ ஜெயக்குமாருடைய அரசியல் என்பது நேர்மையான அரசியல், நாணயமான அரசியல்.
ம்.
இப்ப இந்த தேர்தலில் 11 லட்சம் ரூபாய் வேட்பாளருக்கு செலவு பண்ணியிருக்காரு.
ம்.
இப்ப அவர் ஒரு வேட்பாளரை போடுறாரு, யாரு? ஜெயக்குமார். ஆனா விருப்ப மனுவே இல்லாத ராபர்ட் புரூஸை கன்னியாகுமரி கொண்டு இறக்குறாரு.
ம்.
Thangabalu and co Ruby builders.
ம்.
திருநெல்வேலிக்கு தேர்தல் பொறுப்பாளர் தங்கபாலு.
ம்.
அங்க அது ஒரு நாடார் பெல்ட், வேட்பாளர் நாடாரு, ஜெயக்குமார் நாடார், எல்லாம் நாடார் தான். திருநெல்வேலி அரசியல். திருநெல்வேலி அரசியல்ல தனுஷ்கோடி ஆதித்தனை போட்டா நாடார் வாக்கு வங்கி வரும். ஆனா தனுஷ்கோடி ஆதித்தன் ரீ என்ட்ரி ஆயிருவார் காங்கிரஸ்ல.
ம்.
அதனால தனுஷ்கோடி ஆதித்தனை புறக்கணிச்சுட்டு தங்கபாலை கொண்டு இறக்குறாரு. திருநெல்வேலி பிள்ளைமாருக்கும் சேலம் பிள்ளைமாருக்கும் என்னையா கனெக்ஷன்?
சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை. திருநெல்வேலியில் பிள்ளைமாரே இல்லை, மைக்ரோ கம்யூனிட்டி. அப்போ கன்னியாகுமரி திருநெல்வேலி தன்னுடைய கட்டுப்பாடு இருக்கணும்னு ரூபி மனோகரன் நினைக்கிறார். இதுக்காக பெரும் தொல்லையா இருக்கிறது யாரு?
ம். ஜெயக்குமார்.
ஜெயக்குமார். நான் நேரடியாக குற்றம் சாட்டலை, இது விசாரணை செய்ய வேண்டியது, புலனாய்வு செய்ய வேண்டியது காவல்துறையுடைய வேலை.
ம்.
இப்போ இவர் 75 லட்ச ரூபா இவர் கொடுத்துருக்காரு. தேர்தல் வேலை 10 லட்சம், 80-85 லட்ச ரூபா நீ எனக்கு கொடுக்கணும்னு அவர் பல முறை கேட்கிறார். யாருக்கிட்ட?
ம்.
ரூபி மனோகர்கிட்ட.
ரூபி மன்னர்கிட்ட.
ரூபி மனோகர் கேட்குறாரு, தங்கபால்கிட்ட கேட்குறாரு, யாருமே கொடுக்கல. அப்போ அவருக்கு 10 நாளுக்கு முன்பு வரை தான் கொல்லப்பட போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. தான் கொல்லப்பட போகிறது ஒரு பெரிய ஆள், யாரோ ஒரு பெரிய பிரபலமான நபரால் கொல்லப்பட போறோம். இதுக்கு பின்னாடி தான் அவர் மரண வாக்கு மூலமே எழுதுறாரு. இவ்வளவு பணம் வரணும், இவன் கொடுக்கணும், வைக்கணும், தன்னை கொண்டு வருவான்னு அவருக்கு முழுசா தெரிஞ்சுது. ஆனா அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத முட்டாள் ஜெயக்குமார் தன்னை யாரு மிரட்டுறான்னு 500 பேரோட கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிருந்தா இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பார், உயிரோடு இருந்திருப்பார்.
இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
இவன் எனக்கு மிரட்டுறான், என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இவன் தான், இயேசு காப்பாற்றுவார்னாரு. இயேசுவைய பொன்மாணிக்கவனை தான் காப்பாத்துறாரு.
ம்.
பல கடவுளை காணாம போயிடுறாங்க. கடவுள் நம்பிக்கை வந்து தேவைதான். அதுக்காக மனிதன் செய்யற துரோகத்தை பூரா கடவுள் எப்படி காப்பாற்றுவார்?
தன் சொந்த கட்சிக்காரனை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல இருந்திருப்பாரோ?
சொந்த கட்சிக்காரன் உயிரையே எடுக்க போறான்னு அவருக்கு தெரியாதா என்ன?
ம்.
நீங்க அரசியல் என்பது அயோக்கியனுடைய கடைசி புகலிடம்.
ம். புகலிடம்.
அப்போ இவருக்கு நல்ல மனுஷனா இருந்திருக்கார், பேசாம வியாபாரத்தை பார்த்துட்டு போயிருக்கலாம். அரசியலுக்கு வந்ததுனால தான் உயிரை இழந்திருக்கிறாரு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன 2019 தேர்தல், அதில் ரூபி மனோகர் அங்கே நின்று தோற்று போயிடுறாரு.
ம்.
வசந்த் வந்து அந்த தொகுதியை ரிசைன் பண்ணிட்டு எம்பி ஆயிடுறாருல, அது அது தோத்துறாரு.
ஆமா,
ஏன் தோத்துறாருன்னா இவர் வேலை செய்யல.
வேலை செய்யணும்.
யாரு? ஜெயக்குமார் வேலை செஞ்சா ஜெயிச்சிருப்பார்.
விஜயகுமார். ம்.
ஏன்னா ஜெயக்குமார் தான் செல்வாக்கு.
ம்.
இவர் ஏர்போர்ஸு, காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர், விளவங்கோடு. அப்போ நாங்குநேரிக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
இந்த தேர்தலில் முழுமா நின்று ஜெயிக்க வச்சிருக்கார். யாரு?
ம்.
ஜெயக்குமார்.
விஜயகுமார்.
இந்த மக்கள்கிட்டலாம் பேசி நீங்கள் வாக்கு சேகரித்து யாரை ஜெயிக்க வச்சிருக்காரு? ரூபி மனோகரனை.
ரூபி மனோகர் ஜெயிச்சு.
கட்சிக்காரன் ஜெயிக்க வச்சிருக்காரு.
ம்.
அப்போ இந்த கொலைக்கு இந்த மக்கள் 2 பேரை சந்தேகப்படுறாங்க. யார? ஒன்று கள்ளிக்குளம் ஆனந்தராஜ், அவர் வக்கீலோட போய் சரண்டர் ஆயிருக்கார். இப்போ இவர் தங்கபாலோட போய் திமுக சரண்டர் ஆயிருக்கார்.
ம்.
அனிதா ராதாகிருஷ்ணன் போய் சரண்டர் ஆயிருக்கார். அப்போ காவல்துறை இதை டொமோ பண்ணி பார்த்துருக்கு. அதில் கண்டிப்பாக ஒருவன் கை காலெல்லாம் கட்டிட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி வயிற்றுல கொளுத்திக்கிட்டு ஒருத்தன் செத்து போக முடியாது.
வாய்ப்பில்லை.
கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று காவல்துறை உறுதி பண்ணிருச்சு. இது தற்கொலைங்கிறத தாண்டி கொலை இந்த ரீதியில தான் விசாரணை போயிட்டு இருக்கு.
கொலைன்னு சொல்லிட்டாங்க.
யார் கொலை குற்றவாளி?
ம்.
ஒருவேளை ராமஜெயம் கொலை மாதிரி இந்த கொலையா?
ம். ஏன்னா அது ரொம்ப கொடூரமா இருந்ததுல. அது பார்க்கும்போதே என்னதான் இருந்தாலும் அவ்வளோ ஒரு கொடூரமான கொலைக்கான ஏதாவது வேற ஏதாவது பின்னணி இருக்குமா?
வேற இதை தாண்டி வேற பின்னணி எதுவும் இல்லை அங்க.
ம்.
உள்ளூர் மக்கள் பேசிக்க செய்தி தானே.
ம்.
லோக்கல் பாலிடிக்ஸ் தான் சண்டை, வேற அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு ஊடகவியலாளர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் தொடர்பு இருக்கு, சென்னைக்கு வந்து நடிகையோட உல்லாசமா இருப்பாரு, நம்ம கிரைம் செல்வராஜ், துணைமணி நடிகைகளோட மஜாவா இருப்பாரு, குஜாவா இருப்பாரு. இதை திட்டமிட்டு ரூபி மனோகரனுக்காக கிரைம் செல்வராஜ் இந்த செய்தியை பதிவு செய்கிறார். நீங்க தற்கொலை தற்கொலை தற்கொலை, சவுக்கு சங்கர் ஸ்ரீமதி கேஸ் சொன்னார்ல, தற்கொலை தற்கொலை தற்கொலை. அப்போ ஊடகவியலாளங்கிற பேரில் இருக்கிற சில தரகர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். இந்த விலைக்கு வாங்கப்பட்டு இந்த செய்தியை மறைக்க முயற்சி செய்கிறார்கள்.
மறைக்க பார்க்குறாங்க,
காவல்துறை இதுல ஈவு இரக்கம் இல்லாமல் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு முயற்சிக்கணும்.
அதுக்கான முயற்சிகள் வந்து அரசாங்கம் இவங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்குமா?
இல்லை, இதுல எதிராளி அரசியல் தலைவர் பெரிய பவர் சென்டர்னா காவல்துறை சுணக்கம் ஏற்படும், காவல்துறை இப்போ ராமஜெய வழக்குக்கு இன்னைக்கு நீதி கிடைக்கலையே, 11 வருஷம் ஆச்சு.
நீதி கிடைக்குமா? ம். ஆமாம்.
அவராக தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். யாரு? ராமஜெயம். தா கிருஷ்ணன் வழக்கு என்னாச்சு?
அவரே குத்திட்டு செத்துட்டாரு.
அவரு தற்கொலை பண்ணி அவரே செத்து போயிட்டார். அது நடு ரோட்டில் செத்து போயிட்டார். சாதிக் பாட்சா என்னான்னாரு இந்த ராயப்பேட்டையில் பொண்டாடி சொல்லுது, இப்போ புருஷன் கூட யாரும் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. நண்பர்னு சொன்னார். நான் போய் குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் வரும்போது தூக்கில் தொங்குறாரு. அவராக தூக்கில் அடித்து அவரே செத்துக்கிட்டார். அண்ணா நகர் ரமேஷ் குழந்தை குட்டியோட பச்சை மண்ணோட அவரே எல்லா விஷம் அவரே செத்து போயிட்டார். ஆக மொத்தம் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு பல வழக்குகள்.
தேக்கமான நிலையில இருக்கு.
நீங்க ஜெயக்குமாருடைய கை கால்கள்லாம் கட்டப்பட்டதை போல காவல்துறை அதிகாரிகளுடைய கை கால்கள் கட்டப்படுகிறது.
கை கால்கள் கட்டப்பட்டு
வழக்கு நகர்வது இல்லை.
ம்.
கொடநாடு வழக்கு என்னாச்சு?
அப்படியே இருக்கு.
அங்க செத்து போன போல அவனே குத்தி செத்து போயிட்டான், அவனே மலையிலிருந்து செத்து போயிட்டான்.
ம். அதே போல வந்து அம்மையாருடைய மரணம் இன்னும் மர்மமாவே அந்த ஆணையருடைய இது அமைச்சும் இன்னும் தெரியல, வெளிச்சத்துக்கு வரல.
மரணம் மர்ம மரணமே இருக்கு. அதாவது ஆறுமுகசாமி ஆணையம் சொல்லுது, என்ன சொல்லுது? பட்டும் படாம சொல்றாரு அவர்.
ம்.
பழம் கொண்ட யானை எங்க போய் சிக்கிச்சு?
ம். சேற்றில்
சேற்றில் சிக்கிருச்சு. சிறு நரிகளும் சென்னாய்களும் கடிச்சு கொதறிடுச்சு. அப்போ யானை சேத்துல சிக்கினா நரியும் நாயும் கடிக்கத்தான் செய்யும். இதுதான். அப்போ அவரு ஏதோ ஒரு விஷயத்த மறைமுகமாக உணர்த்துகிறார்.
ம். பதிய வைக்கிறார். ம்.
இப்போ பல மர்ம வழக்குகள், மர்ம மரணங்கள் பூராம இப்படித்தான் இருக்கு.
ம். இப்படிதான் இருக்கு.
அந்த வழக்குல ஜெயக்குமார் தனசிங்கனுடைய வழக்கம் மாறிவிடக்கூடாது என்பதுதான் திருநெல்வேலி மக்களுடைய கவலை.
ம். கவலை.
ம்.
இந்த வழக்கு உண்மையான குற்றவாளி யார், அந்த குற்றவாளி சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும்.
ம். ம். நிறுத்தப்பட வேண்டும். ம்.
ஆனா திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி என்பது உண்மையாகவே ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரு நகரம்.
ம். ம். ஆமா.
அங்க நீங்க எப்ப வேண்டுமானாலும் பல சமூகங்கள் மோதிக்கொள்ளும், ரத்த சிந்தும்.
ம். ம். ம்.
அதனால வீரியமிக்க மாவட்டம். ஆனால் இந்த வீரியமிக்க மாவட்டத்துல மிக மனிதாபிமானமற்ற படுகொலை,
ம்.
வாயில கடினமான இரும்பு பொருளை கொண்டு தாக்கப்பட்டிருக்கு, விழா எலும்பு உடைஞ்சு போயிருக்கு, கை உடைஞ்சிருக்கு, தலை தாக்கப்பட்டிருக்கு.
வெட்டிக்கப்பட்டது. ம்.
இப்படி நீங்க அவரு சாதாரணமா ஒரு 3-4-5 பேர் சமாளிக்கக்கூடிய ஆள், ஒருத்தர் ரெண்டு பேர்ல போய் அவரை பிடிக்க முடியாது.
ம். ம். ஆள் ஆள் பார்க்கும் போதே நல்ல வாட்டச்சட்டமா தானே இருக்காரு.
இருக்காரு. அப்போ திட்டமிட்டு கண்ணி வச்சு அவர் பிடிக்கப்பட்டிருக்கார்.
ம். ம்.
இதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் இருக்கு.
ம். ம்.
இந்த இவர்கள் ஒரு திட்டமிட்ட ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ், சாதாரண நபர் அல்ல, சாதாரண நபர் அல்ல.
ம். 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 நபர்கள் அல்ல. ம்.
இத
ம்.
காவல்துறை நீங்க இரும்பு கரம் கொண்டு சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கையாக இருக்கிறது.
ம். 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 மற்ற அரசியல் கட்சி தலைவருக்கு இது ஒரு அச்சுறுத்தால ஒரு செய்தி தானே இது.
கண்டிப்பா.
இவருடைய மரணம் என்பது.
அப்போ சட்ட ஜனநாயகம், நீதிமன்றம், காவல்துறையை மதிக்காமல் பணம் இருந்தா எது வேண்டுமானாலும் செய்து விடலாம்.
ம். ம். சாதாரண மக்கள் கூட வந்து அச்சப்படுவாங்களே.
அப்போ இவ்வளவு பெரிய தலைவனுக்கே இப்படி நடக்குதுன்னா அப்ப காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை எல்லாம் போயிடும்.
ம். சரி, காங்கிரஸ் கட்சி வந்து ஏன் இது வரைக்கும் வந்து யார் இருந்தாலும் பரவாயில்ல, நியாயமான முறையில் வந்து நடவடிக்கை எடுக்கணும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கலையே?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் குற்றவாளி யாருன்னு தெரியும்.
ம். ம். ம்.
குற்றவாளியே காங்கிரஸா மக்கள் எக்ஸ்போஸ் ஆயிடுவான்.
ம். ம்.
இதுக்காக காங்கிரஸ் அடக்கி வாசிக்குது.
ம். ம். ம்.
இறந்தவனும் காங்கிரஸ், குற்றவாளியும் காங்கிரஸா வந்துடக்கூடாது.
ம். ம்.
யார் அந்த காங்கிரஸ்?
அந்த கவனமா இருக்காங்க அந்த விஷயத்துல.
யார் அந்த குற்றவாளி? யார் அந்த காங்கிரஸ்?
ம்.
யார் அவருடைய பேர் என்ன, ஊர் என்ன, அட்ரஸ் என்ன, இதெல்லாம் காங்கிரஸ் தலைமை வரைக்கும் தெரியும்.
ம். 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 ம்.
ஆனாலுமே காங்கிரஸ் அதை
ம். ம்.
நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது.
ம்.
காவல்துறை கை கட்டப்பட்டு இருக்கிறது, ஸ்டேட் கவர்மெண்ட்.
ம். ம்.
அதனால இது உண்மையாகவே மனிதாபிமானத்தோடு அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவருடைய கோரிக்கை, குற்றவாளி விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
ம். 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 பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுடைய அந்த அச்சம் என்பது வந்து போக்குவதற்கு காவல்துறையுடைய நடவடிக்கை என்பது எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் வந்து மிக விரைவில் வந்து யார் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த காவல்துறை நேர்மையான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது எல்லோருக்கும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து அரசியல் தலைவர்களுக்கு வந்து இந்த அச்சத்திலிருந்து போக்குறதுக்கு காவல்துறை வந்து எந்த இதுக்கும் சமரசம் இல்லாமல் இந்த விசாரணை வந்து சரியான முறையில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாம் நம்பலாம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.